வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வேதியியலுக்கான நோபல் பரிசு வாங்கின ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்.
ம் மெட்டல் ஆர்கானிக் ஃப்ரேம்வொர்க்ஸ், சுருக்கமா M O Fs.
சரி, இதுக்கு நம்மளோட ஆதாரம் வந்து Royal Swedish Academy of Science பரிசு அறிவிச்ச நிகழ்வோட யூடியூப் டிரான்ஸ்கிரிப்ட்.
ம்
அதுல இருக்கிற தகவல்களை வச்சு இந்த எம்ஓஎஃப்னா என்ன, ஏன் இது இவ்ளோ முக்கியம், இதுக்கு பின்னாடி இருக்கிற விஞ்ஞானிகள் யாரு, அவங்களோட பங்களிப்பு என்னன்னு விரிவா பேச போறோம்.
இது ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்பு.
சிலர் இத துளைகள் உள்ள பொருட்கள்னு சொல்றாங்க, சிலர் வந்து ஹெர்மியோனியோட கைப்ப மாதிரி அப்படின்றாங்க.
<laughs> ஆமா, வெளிய பார்க்க சின்னதா இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய உலகமே இருக்கும்.
அதேதான். சரி, அந்த மூலக்கூறு உலகத்துக்குள்ள நாமளும் ஒரு பயணம் போலாமா? முதல்ல எம்ஓஎஃப்னா என்ன? ஒரு வீடு கட்டுறதை யோசிங்களேன், மரச்சட்டம்லாம் வச்சு.
ஆ, ஆணிகளால இணைச்சு ஒரு எலும்புக்கூடு மாதிரி உருவாக்குவோம் இல்லையா?
அதே மாதிரி மூலக்கூறு அளவுல ரொம்ப சின்னதா.
சரியா சொன்னீங்க. உலோக அயனிகள் இல்லைன்னா உலோக கொத்துக்கள், மெட்டல் கிளஸ்டர்ஸ், அதை முனைகள் மாதிரி, நோட்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டு சில கரிமச் சேர்மங்கள், மணி ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ், அதை இணைக்கிற குச்சிகள் மாதிரி, லிங்கர்ஸ் மாதிரி பயன்படுத்தினா என்ன ஆகும்?
ம் இதுதான் இந்த வருஷம் நோபல் வாங்கின விஞ்ஞானிகளோட அடிப்படை வேலை இல்லையா? அவங்க சரியான உலோக மூலை, சரியான கரிம இணைப்பான், இதையெல்லாம் எடுத்து
எடுத்து ஒரு கரைப்பான்ல, ஒரு சால்வெண்ட்ல கலக்கும்போது
ஆச்சரியமா அது தானாவே சேர்ந்துக்குமா?
அதேதான். நாம கையால அடுக்க வேணாம், அதுவா தானா ஒரு ஒழுங்கான முப்பரிமாண அமைப்பை உருவாக்கிடும், கிறிஸ்டல் மாதிரி. இதுக்கு பேரு தான் தானாக ஒன்றிணைதல், செல்ஃப் அசெம்பிளி.
அப்படியா?
ஆமா, இப்படி ஒரு ஒழுங்கான யூகிக்கக்கூடிய கட்டமைப்பை மூலக்கூறு அளவுல உருவாக்குறது வந்து பல வருஷமா பெரிய சவாலா இருந்துச்சு.
அப்போ இந்த எம்ஓஎஃப்கள் ஒரு விதமான மூலக்கூறு கட்டுமான பொருள் தானா?
ரொம்ப சரி. இன்னும் சொல்ல போனா அத மூலக்கூறுகளுக்கான ஒரு ஹோட்டல் மாதிரின்னு சொல்லலாம்.
ஹோட்டல் மாதிரியா?
ஆமா, அந்த சட்டகத்துக்குள்ள நிறைய காலி இடம் இருக்கும், வெற்றிடங்கள், போர்ஸ் இல்லனா கேவிட்டிஸ். அந்த ரூம்ஸ்குள்ள வேற மூலக்கூறுகள், விருந்தாளிகள் மாதிரி.
வாயுக்களா இருக்கலாம்.
வாயுக்களா இருக்கலாம், திரவமா இருக்கலாம், உள்ள வந்து தங்கலாம், சில வேலைகளை செய்யலாம், அப்புறம் வெளியே போகலாம்.
ஓஹோ.
இதுல சிறப்பு என்னன்னா, அந்த ரூமோட அளவையும் வடிவத்தையும் கூட நம்மால ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும், டிசைன் பண்ண முடியும்.
அடா, இதுதான் விஷயமா? சரி, இந்த அற்புதமான மூலக்கூறு ஹோட்டல்களை டிசைன் பண்ணவங்க யாரு? அவங்களோட பங்களிப்பை வரிசையா பார்க்கலாமா? முதல்ல Richard Robson எண்பதுகள்ல ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா, ராப்சன் தான் இந்த யூகிக்கக்கூடிய கட்டமைப்பை உருவாக்குற வழிய முதல்ல தெளிவா காட்டினவர். அவர் வந்து வைரத்தோட அமைப்புல ரொம்ப ஈர்க்கப்பட்டார்.
டைமண்ட்.
அணுவோட ஒரு பிரமிட் ஷேப்ல இணைஞ்சிருக்கும், ரொம்ப வலுவான அமைப்பு.
ராப்சன் என்ன செஞ்சாரு?
அவர் யோசிச்சார், தாமிர அயனிகள், காப்பர் அயான்ஸ், அதை முனைகளாவும் அதே பிரமிட் மாதிரி நாலு இணைப்பு முனை இருக்கிற ஒரு ஆர்கானிக் மூலக்கூறை லிங்கராவும் பயன்படுத்தினா வைரத்தை மாதிரியே ஒரு ஒழுங்கான த்ரீ டி நெட்வொர்க் உருவாக்கலான்னு கணிச்சாரு.
அந்த ஆர்கானிக் மூலக்கூறுல ஏதோ நைட்ரைல்னு சொன்னீங்க.
ஆமா, அந்த லிங்கரோட கிளைகள்ல நைட்ரைல் குரூப்ஸ் இருந்துச்சு. அது தாமிரத்தோட நல்ல பிணைப்பை உருவாக்கும்.
அவர் நினைச்ச மாதிரியே நடந்துச்சா?
சரியா நடந்தது. இது அந்த காலத்துல பெரிய விஷயம். ஏன்னா இப்படி நீளமான ஒழுங்கான கட்டமைப்பெல்லாம் உருவாக்க முடியாதுன்னு நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனா ராப்சன் செஞ்சு காட்டினார்.
ஆனா வைரத்த மாதிரி இல்லாம இதுல வெற்றிடங்கள் இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஆமா, வைரத்துல அணுக்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கும். ஆனா ராப்சன் உருவாக்குனதுல பெரிய வெற்றிடங்கள், கேவிட்டிஸ் இருந்துச்சு. அதுல சால்வெண்ட் மூலக்கூறுகளும் கவுண்டர் அயான்ஸும் நிறைஞ்சிருந்துச்சு.
அவர் வெறும் கட்டமைப்பு மட்டும் உருவாக்கல, அதோட பண்புகளையும் பார்த்தாரா?
அதுதான் முக்கியம். இது எப்படி இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறது, உள்ள இருக்கிற வெற்றிடங்களோட அளவு எப்படி மாத்துறது, இதுக்கு என்னென்ன பயன்கள் இருக்கலாம்னு யோசிச்சாரு. அப்புறம் ஒரு முக்கியமான சோதனையும் செஞ்சாரு.
என்ன சோதனை?
அந்த வெற்றிடத்துல இருந்த கவுண்டர் அயான்ஸை கட்டமைப்பை உடைக்காமலே வேற அயான்ஸ் வச்சு மாத்த முடியும்னு செஞ்சு காட்டினாரு. Ion exchange. இது பின்னாடி ரொம்ப யூஸ் ஆச்சு. ராப்சனோட வேலை, ஆமா, மூலக்கூறு அளவுல பிளான் பண்ணி கட்ட முடியும் அப்படிங்கறத நிரூபிச்சுது.
ஓகே, ராப்சன் கட்டமைப்பு சாத்தியம்னு காட்டினார். அடுத்து இந்த வெற்றிடங்களை எப்படி பயன்படுத்துறதுன்னு காட்டினவர் சுசுமு கிடகாவா இல்லையா?
ஆமா. சில வருஷம் கழிச்சு கடகாவா ஒரு முக்கியமான பாய்ச்சலை நிகழ்த்தினாரு. ராப்சனோட அமைப்புல வெற்றிடம் இருந்தாலும் அதுல சால்வெண்ட் மூலக்கூறு இருந்துச்சு.
ஆமா.
கெடகாவா சில எம்ஓஎஃப்களை உருவாக்கினாரு. அதுல அந்த வெற்றிடத்துல இருக்கிற சால்வெண்ட்டை, உதாரணமா தண்ணிய நீக்கினதுக்கு அப்புறமும் அந்த த்ரீ டி கட்டமைப்பு உடையாம அப்படியே ஸ்டேபிளா இருந்துச்சு.
ஓ, அது ஏன் பெரிய விஷயம்?
ஏன்னா இப்போ அந்த காலி இடத்தை நமக்கு வேணுங்கிற வாயுக்களை பிடிச்சு வைக்க பயன்படுத்தலாம்.
ஆமா இல்ல?
கெடகாவா அதைத்தான் செஞ்சு காட்டினாரு. மீத்தேன், ஆக்சிஜன், நைட்ரஜன் மாதிரி வாயுக்களை அவரோட MOF உறிஞ்சுறதையும் அப்புறம் சூடுபடுத்தினா இல்ல அழுத்தத்தை குறைச்சா அந்த வாயுக்களை மறுபடியும் வெளியே விடுறதையும் செஞ்சு காட்டினாரு. அப்சார்ப்ஷன், டீசார்ப்ஷன்.
இந்த சுழற்சி முக்கியம் இல்லையா?
Reversible absorption.
மிக முக்கியம். வாயுக்களை சேமிக்கிறதுக்கும் பிரிக்கிறதுக்கும் இதுதான் அடிப்படை.
அவர் இன்னொன்னு சொன்னாராமே, நெகிழ்வான எம்ஓஎஃப்கள், ஃபிளெக்சிபிள். ஆமா, இது கடகாவாவோட இன்னொரு பெரிய பங்களிப்பு. அவர் கண்டுபிடிச்ச சில எம்ஓஎஃப்கள் வந்து வெறும் கல்லு மாதிரி இல்லாம சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னோட வடிவத்தை மாத்திக்கிச்சு.
என்னது, வடிவம் மாறுமா?
ஆமா, வாயு மூலக்கூறு உள்ள வந்தா ஒரு ஷேப்பு, அது வெளியே போனது இன்னொரு ஷேப்பு. இதுக்கு ஃபிளெக்சிபிள் இல்லைன்னா ஷேப் ஷிஃப்டிங் எம்ஓஎஃப்ஸ்னு பேரு. இது ஒரு புது உலகத்தையே திறந்து வச்சுது. வெறும் ஹோட்டல் ரூம் மாதிரி இல்லாம விருந்தாளி வந்தா சுருங்கி விரிகிற மேஜிக் ரூம் மாதிரி.
சுவாரஸ்யமா இருக்கே.
இந்த நெகிழ்வுத்தன்மையை பயன்படுத்துறதுன்னு ஒரு பெரிய ஆராய்ச்சி துறையே உருவாகிடுச்சு.
சூப்பர். ராப்சன் அடித்தளம் போட்டார், கிடகாவ செயல்பாட்டை காட்டினார். இப்ப உமர் யாஹி அதே காலகட்டத்துல அவரும் ஒரு பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தினார்னு சொல்றாங்க. குறிப்பா ஸ்டெபிலிட்டி, நிலைப்புத்தன்மை.
மிகச்சரி.
யாகி பல வருஷமாவே ரொம்ப வலிமையான, அதிக வெப்பத்தை தாங்கக்கூடிய எம்ஓஎஃப்களை உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தார். அவர் ஒரு புது வழியை கையில் எடுத்தார்.
என்ன வழி?
ஒரே ஒரு உலோக அயனிய முனையா வைக்கிறதுக்கு பதிலா துத்தநாகம், ஜிங்க் அயனியும் ஆக்சிஜன் அணுவும் சேர்ந்த ஒரு சின்ன கொத்த, ஒரு மெட்டல் கிளஸ்டரை முனையா பயன்படுத்தினார்.
ஓ, கிளஸ்டர்.
ஆமா, இத கார்பாக்சிலேட் என்று சொல்ற ஒரு வகை ஆர்கானிக் லிங்கர்களோட இணைச்சாரு. அதோட விளைவு தான் M O F five, ஒரு லெஜெண்டரி அமைப்பு.
M O F five, அதுல அப்படி என்ன ஸ்பெஷல்?
பல விஷயங்கள். ஒன்னு, அதோட அபாரமான நிலைத்தன்மை, ஸ்டெபிலிட்டி. அது சுமார் முன்னூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூட்டை தாங்கும்.
முன்னூறு டிகிரியா?
ஆமா. இன்னொன்னு, அதோட கியூபிக் வடிவம் ரொம்ப ஒழுங்கானது. ஆனா எல்லாத்தையும் விட அசந்து போக வச்ச விஷயம் அதோட மேற்பரப்பு பகுதி, சர்ஃபேஸ் ஏரியா.
மேற்பரப்பு பகுதியா? அது எப்படி முக்கியம்?
நீங்களே யோசிங்க, ஒரு சின்ன சர்க்கரை கட்டி அளவு, சில கிராம் M O F எடுத்தா அதுக்குள்ள இருக்கிற வெற்றிடங்களோட மொத்த சுவரோட பரப்பளவு எவ்வளோ இருக்கும் தெரியுமா?
எவ்வளோ இருக்கும்? கொஞ்சம் அதிகமா இருக்குமா?
ஒரு பெரிய கால்பந்து மைதானம் அளவுக்கு.
என்ன சொல்றீங்க? ஒரு கால்பந்து மைதானமா? அந்த சின்ன சக்கரக்கட்டிக்குள்ளையா?
ஆமா, ஆயிரக்கணக்கான சதுர மீட்டர். இது நம்பவே முடியாத ஒரு விஷயம்.
அடேங்கப்பா! இதுதான் அந்த ஹெர்மியோனி கைப்பை மேட்டரா?
கரெக்ட், அது இதெல்லாம். வெளியே சின்னது, உள்ளுக்குள்ள ஒரு மைதானமே இருக்கு. இது எவ்வளோ பெரிய விஷயத்தை காட்டுதுன்னா, இவ்ளோ பெரிய பரப்பளவு இருந்தா வாயுக்களை பிடிக்கவோ இல்ல வேதிவினைகளை நடத்தவோ எவ்ளோ அதிகமான இடம் கிடைக்குதுன்னு பாருங்க.
சொல்லுங்க.
இதுதான் எம்ஓஎஃப்களை தியரியிலிருந்து பிராக்டிக்கல் அப்ளிகேஷனுக்கு வேகமா நகர்த்துச்சு. இது ஒட்டுமொத்த துறைக்கும், ஏன் இண்டஸ்ட்ரிக்குமே ஒரு கண் திறப்பு மாதிரி அமைஞ்சது.
பிரமிப்பா இருக்கு. யாகி இதோட நிக்கலையே, ரெட்டிகுலர் கெமிஸ்ட்ரின்னு ஒன்னு சொன்னாரே.
அது என்னது?
ஆமா, சில வருஷம் கழிச்சு யாகி ரெட்டிகுலர் கெமிஸ்ட்ரின்னு ஒரு சக்தி வாய்ந்த ஐடியாவை முறைப்படுத்தினார். ரெட்டிகுலர்னா வலையமைப்பு மாதிரி அர்த்தம்.
ம் அதோட அடிப்படை ஐடியா என்னன்னா, எம்ஓஎஃப் ஓட ஒட்டுமொத்த கட்டமைப்பு டிசைனை மாத்தாம, அதாவது டொபாலஜியை மாத்தாம, அதுல இருக்கிற ஆர்கானிக் லிங்கர்களோட நீளத்தையோ இல்ல அதுல வேற வேதிப்பொருட்களை சேர்த்தோ எம்ஓஎஃப் ஓட வெற்றிடத்தோட அளவையும் மற்ற குணங்களையும் நம்மால துல்லியமா மாத்த முடியும், டிசைன் பண்ண முடியும்.
சரி. ஓ, இத நீங்க சொன்ன அந்த மூலக்கூறு லெகோ மாதிரி யோசிக்கலாமா?
பிரமாதமான உவமை. அதேதான். அடிப்படை கனெக்ஷன் ரூல்ஸை மாத்தாம வேற வேற நீளம், வடிவம் இல்ல ஃபங்க்ஷன் இருக்கிற லேகோ கட்டைகள், லிங்கர்ஸ் மாத்தி மாத்தி பொருத்துற மாதிரி.
அப்போ ஒரே மாதிரி டிசைன்ல ஆனா வேற வேற சைஸ் ரூம் இல்ல வேற வேற வசதியோட எண்ணற்ற எம்ஓஎஃப்களை உருவாக்க முடியுமா?
நிச்சயமா. இது மூலமா ஒரு குறிப்பிட்ட தேவைக்கு ஏத்த மாதிரி M O F design பண்றது சாத்தியமாச்சு. உதாரணத்துக்கு, அந்த லிங்கர்லயே ஒரு கேட்டலிஸ்ட்டை வச்சுட்டா அந்த M O F ஒரு குறிப்பிட்ட கெமிக்கல் ரியாக்ஷனையே நடத்தும். இது M O F டிசைன்ல ஒரு புரட்சி.
ஆஹா, ராப்சன், கிடகாஹா, யாகியோ இவங்களோட இந்த அடிப்படை கண்டுபிடிப்புகள் தான் இன்னைக்கு M O F துறைக்கு அஸ்திவாரம்.
யாகியோட இந்த மூலக்கூறு லெகோ ஐடியா வந்த பிறகு பயன்பாடுகள் ரொம்ப அதிகமாச்சு இல்லையா?
ஆமா, இந்த அடிப்படை வேலைகளுக்கு அப்புறம் இந்த துறை அதிவேகமா வளர்ந்திருக்கு. ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான எம்ஓஎஃப்கள் கம்ப்யூட்டர்ல டிசைன் செய்யப்பட்டு பல ஆயிரம் லேப்ல உருவாகியிருக்கு.
பயன்பாடுகள்னு பார்த்தா லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுது. பாலைவன காத்துல இருக்கிற கொஞ்சம் ஈரப்பதத்தை வச்சே குடிநீர் தயாரிக்கிறது.
ஆமா, வாட்டர் ஹார்வெஸ்டிங்.
தொழிற்சாலை புகையிலிருந்து C O two மட்டும் பிரிச்சு எடுக்கிறது.
கார்பன் கேப்சர் ரொம்ப முக்கியம்.
ஹைட்ரஜன் வாயுவை அதிகமா பாதுகாப்பா சேமிக்கிறது.
Future fuel storage.
Electronic கழிவிலிருந்து அந்த ரேர் எர்த் உலோகங்களை எடுக்கிறது.
ஆமா, விலை மதிப்பான பொருட்கள்.
கடல்ல எண்ணெய் கொட்டுனா அதை உறிஞ்சி அழிக்கிறது.
Pollution control.
தண்ணியில கலந்துற அந்த பிஎஃப்எஸ் மாதிரி ஃபாரெவர் கெமிக்கல்ஸ நீக்கிறது. பட்டியல் நீளுதுக்கு.
கிடகாவ C O two விஷயத்துல ஒரு முக்கிய பாயிண்ட் சொன்னார். எம்ஓஎஃப்கள் வந்து C O டூவை ரொம்ப வலுவா பிடிக்காது, பிசிசார்ப்ஷன். அதனால பிடிக்கிறதும் சுலபம், அதை ரிலீஸ் பண்றதும் சுலபம்.
அது எப்படி? நல்லது.
ஏன்னா C O டூவை பிடிச்ச அப்புறம் அதை வேற இடத்துக்கு கொண்டு போய் யூஸ் பண்ணணும் இல்லையா?
ஆமா.
அதுக்கு அது ஈஸியா ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு நிறைய எனர்ஜி செலவாக கூடாது. எம்ஓஎஃப்கள் இதுக்கு ரொம்ப ஏற்றதா இருக்கு.
எரிவாயு சேமிப்பு பத்தியும் சொன்னாரே, மீத்தேன்.
ஆமா, அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள மீத்தேன் கேஸ், நேச்சுரல் கேஸ் நிரப்புற கனமான சிலிண்டருக்கு பதிலா MOF துகள்களை நிரப்புன ரொம்ப லேசான சிலிண்டர்களை வரலான்னு சொன்னார்.
அப்போ டிரான்ஸ்போர்டேஷன் ஈஸி ஆகிடும்ல?
நிச்சயமா, லாரி, கப்பல்ல நிறைய எரிவாயுவை கொண்டு போக முடியும். விநியோகத்துல பெரிய மாற்றம் வரும்.
கேட்கவே நல்லா இருக்கு. இதோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இன்னும் என்னெல்லாம் வரலாம்?
இதோட வளர்ச்சி அபரிமிதமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி புதுசு புதுசா எம்ஓஎஃப்கள் புது பண்புகளோட வந்துகிட்டே இருக்கு. கிடவா ஒரு பெரிய கனவை பத்தி சொன்னார்.
என்ன கனவு?
காற்றை கையாளுவது.
ஹேண்ட்லிங் த ஏர்.
காத்தா.
எப்படி?
அதாவது காத்துல இருக்கிற C O two, oxygen, nitrogen, நீராவி இது எல்லாத்தையும் எம்ஓஎஃப்களை வச்சு தனித்தனியா பிரிச்சு எடுத்து, அப்புறம் சூரிய ஒளி மாதிரி ரினியூவபிள் எனர்ஜியை யூஸ் பண்ணி அதை நமக்கு தேவையான எரிபொருளாவோ இல்ல நம்ம உடம்புக்கு தேவையான அமினோ அமிலங்கள் மாதிரியான பொருட்களாவோ மாத்துறது.
சரி. அடேங்கப்பா, இது ஒரு முழுமையான சஸ்டைனபிள் சைக்கிள் மாதிரி இல்ல?
அதேதான். இது ரொம்ப லட்சியமான திட்டம்னாலும் எம்ஓஎஃப்களோட திறனை பார்க்கும்போது இது ஒரு நாள் சாத்தியமாகலாம்.
மருத்துவத்துறையிலையும் பயன்பாடு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, அதுவும் வளர்ந்து வர்ற ஒரு துறை. மருந்து விநியோகம், ட்ரக் டெலிவரி. அதாவது மருந்த எம்ஓஎஃப்குள்ள வச்சு உடம்புல குறிப்பிட்ட இடத்துக்கு போனதும் இல்ல குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் ரிலீஸ் பண்றது.
ஓ, டார்கெட்டட் டெலிவரி.
ஆமா. அப்புறம் இமேஜிங் டெஸ்ட்ல கான்ட்ராஸ்ட் ஏஜென்ட்டா யூஸ் பண்றது, நோய்களை ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிற சென்சார்ஸா பயன்படுத்துறதுன்னு நிறைய ஆராய்ச்சிகள் நடக்குது. இது இன்னும் பொது பயன்பாட்டுக்கு வரலனாலும் ஆராய்ச்சி தீவிரமா இருக்கு.
இந்த பரிசு அறிவிப்ப கேட்டதும் அந்த மூணு விஞ்ஞானிகளும் எப்படி ஃபீல் பண்ணாங்க?
மூணு பேருமே ரொம்ப ஆச்சரியமும் சந்தோஷமும் அடைஞ்சதா சொன்னாங்க.
குறிப்பா அவங்க மூணு பேரும் நல்ல நண்பர்கள். அதனால மத்த ரெண்டு பேரோட பரிசை பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்காங்க.
இது நல்ல விஷயம்.
Robson Australia, Kitagawa Japan, Yaghi America, ஜோர்டானிய பூர்வீகம். இதுவே அறிவியல் எவ்வளவு உலகளாவியது, கூட்டு முயற்சி எவ்வளவு முக்கியம்னு காட்டுது.
சரி, இவ்ளோ நேரம் நம்ம பேசிட்டு இருந்த இந்த மூலக்கூறு ஹோட்டல்கள், லெகோ கட்டைகள், ஹெர்மியோனி கைப்பைகள், இதெல்லாம் ஏன் உங்களுக்கு, அதாவது இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
நாம பார்த்த மாதிரி இது நம்மளோட பெரிய சவால்களுக்கு தீர்வு கொடுக்கலாம். கிளைமேட் சேஞ்ச், C O two பிடிப்பு, ஆற்றல் பற்றாக்குறை, H two methane சேமிப்பு, சுத்தமான தண்ணீர், காற்றிலிருந்து நீர், P F A S நீக்கம், இது எல்லாத்துக்கும் இது உதவலாம்.
மருத்துவத்துறையும் மறக்கக்கூடாது.
நிச்சயமா. இந்த மாதிரி அதிநவீன பொருள் அறிவியல், மெட்டீரியல் சயின்ஸ், நம்ம உலகத்தையே மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லையா?
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேதியியல் நோபல் பரிசு மூலக்கூறு அளவுல அணுத்துல்யமா டிசைன் பண்ணக்கூடிய ஏகப்பட்ட துளைகளையும் பிரம்மாண்டமான உள் பரப்பையும் கொண்ட நம்ப முடியாத சாத்தியக்கூறுகளோட வர்ற ஒரு புது வகையான பொருள்களை உருவாக்குன அடிப்படை வேலைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. வேதியியல்ல ஒரு புது சகாப்தம் திறந்திருக்கு.
ஒரு கடைசி சிந்தனை. கிடகாவ அறிவியல்ல இருக்கிற சவால் அப்புறம் வேடிக்கை, சேலஞ்ச் அண்ட் ஃபன் பத்தி சொன்னதை ஞாபகம் இருக்கா?
ஆமா.
பயன்பாடுகளை தேடுறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த புதுசா அழகா ஒழுங்கா இருக்கிற மூலக்கூறு கட்டமைப்புகளை உருவாக்குறதுல இருக்கிற அந்த சந்தோஷம், அந்த அறிவு தேடல், அதுவும் இது மாதிரி பெரிய திருப்புமுனைகளுக்கு ஒரு முக்கிய காரணம் இல்லையா?
உண்மைதான். அந்த அடிப்படை ஆர்வமும் ஒரு உந்துதல் தான்.
பயன்பாடுகள் முக்கியம்தான். ஆனா அறிவியலோட அந்த அடிப்படை ஆர்வமும் அந்த விளையாட்டும் தான் நாளைக்கு உருவாக போற இன்னும் பெரிய கண்டுபிடிப்புகளுக்கு விதையா இருக்குன்னு தோணுது.
அருமையான சிந்தனை. இந்த விரிவான அலசலில் எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி.